மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வரக்கூடிய நாட்களில் வானிலை எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்க போகுது, மழையினுடைய தீவிரம் எந்தெந்த மாவட்டத்திற்கு மட்டும் எதிர்பார்க்கலாம், எந்தெந்த மாவட்டத்தில் அதிகப்படியான பனிப்பொழிவு இருக்குங்கிறத இவ்வளோ தெளிவாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா மழையெல்லாம் வருமா ப்ரோ, இனிமேல் நமக்கு வந்து மழைக்கான வாய்ப்புலாம் இருக்கா? தென் மாவட்டத்தில் ஒரு பக்கம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு, சென்னையில் ஒரு பக்கம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. இதோட நமக்கு வடகிழக்கு பருவமழை வந்து முடிவடையுதா, இல்லை தமிழ்நாட்டுக்கு ஏதாவது மழை வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேட்டிருந்தீங்க. எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும் அப்படிங்கிற தகவலை முதல்ல பார்த்துட்டு அதுக்கடுத்து எந்தெந்த மாவட்டங்களில் பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கும், அந்த மாவட்டத்திற்கு எப்போ மழை வரும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம மிக தெளிவாக பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா வரக்கூடிய நாட்களில் கடலோர மாவட்டத்தில் கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கேயுமே குறையில, எல்லா மாவட்டத்திலும் மழை காத்துக்கிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டத்தில் மறுபடியும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்குது. இந்த நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் மீண்டுமாக இந்த டெல்டா மாவட்டங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், டெல்டா மாவட்டத்திற்கு தான் அடுத்த மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இந்த கிறிஸ்மஸ் காலகட்டங்களிலும் மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். அதே போல் இந்த நியூ இயர் வரும் பொழுதும் புத்தாண்டு காலகட்டங்களிலும் இந்த மழை பொழிவு டெல்டா மாவட்டங்களில் பரவலாக அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. இந்த டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் முழுவதுமாக விட்டு விட்டு மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்குறோம். தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை கிடைக்குமா அப்படின்னா ஒரு சில இடங்களில் கனமழை கிடைக்கும், ஒரு சில இடங்களில் மிதமான மழை வரை பதிவாகும். அப்போ சொல்லக்கூடிய மாவட்டங்கள் மற்றும் அந்த இடத்தினுடைய பெயர்கள் நீங்கள் மறக்காமல் நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த இடத்துல நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகமாகும். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். வரும் நாட்களில் பரங்கிப்பேட்டை, சீர்காழி, காவேரிப்பட்டினம், தரங்கம்பாடி, மயிலாடுதுறை, நன்னிலம், திருவாரூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், கோடிக்கரை இந்த பகுதிகளில் அந்த தீவிரமான மழை பொழிவு இந்த கிறிஸ்மஸ் காலகட்டங்கள் இருபத்தைந்து இருபத்தி ஆறு தேதிகள், அதுக்கப்புறம் நமக்கு அதை தொடர்ந்து இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளிலும் பரவலாக அந்த மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா தஞ்சாவூர், கும்பகோணம், அதை தொடர்ந்து தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு இந்த இடங்களுக்கும் நமக்கு மழை பொழிவுங்கிறது படிப்படியாக வரும் நாட்களில் கனமழை தீவிரமாகுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களில் உறுதியான கனமழைங்கிறது பல இடங்களில் எதிர்பார்க்க முடியும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுக்கோட்டையிலுமே கூட கனமழை எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டையில் வந்து கிழக்கு பகுதிகள், அந்த கடலோர பகுதிகள், புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக நமக்கு கனமழை அப்படிங்கிறது வரும் நாட்களில் தீவிரமாக இருக்கும். அறந்தாங்கி, கீரமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இந்த இடங்களில் பேராவூரணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக அந்த கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். ஆவுடையார் கோவில், அதை தொடர்ந்து மணலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இனி வரும் நாட்களில் விட்டு விட்டு கனமழை தீவிரமாக இருக்கும். அதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை நகர பகுதிகள் மற்றும் பொன்னமராவதி சுற்று வட்டார பகுதிகளில் மிதமான மழை மட்டும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டெல்டா மாவட்டத்தில் பாருங்கள், எந்த பகுதிகளுமே நமக்கு இனி வரும் நாட்களில் விட போகிறது கிடையாது. எல்லா பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டத்தில் மழை உண்டு. இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் பரவலாக மிதமான மழை தொடங்கி அதற்கு பிறகு இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது காலகட்டங்கள், அதாவது டிசம்பர் இறுதி நாட்களிலும் பரவலாக இந்த மழை பொழிவுங்கிறது தீவிரம் அதிகரிக்கும். ஜனவரி முதல் வாரத்திலும் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை பெய்து கொண்டே இருக்கும். அதனால் நமக்கு மழையில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. பல மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்குமான்னு கேட்குறீங்க. பல மாவட்டங்கள் கிடையாது. ஓரிரு மாவட்டங்கள் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும் கன முதல் மிக கனமழை அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதி நாட்களில் பதிவாகக்கூடும். அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கெல்லாம் வந்து ரெயின்ஃபால் வந்து இருக்குமா, இப்போ எங்களுக்கு மழையே வரல, எங்கே பார்த்தாலும் எங்களுக்கு வந்து மழையே வரல, எங்களுக்கு வந்து ரெயின்ஃபால்லாம் எப்படி இருக்குது, மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது வரும் நாட்களில் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டத்தில் டேட்லாம் நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். டிசம்பர் இறுதியில் உங்களுக்கு பரவலாக மிதமான மழை அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிடும். இந்த மாதம் முடியும் பொழுது பரவலாக மிதமானது முதல் கனமழைங்கிறது ஆங்காங்கே அதிகரிக்க தொடங்கும். ஆனால் நமக்கு ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குது. கமுதி, சாயல்குடி, விளாத்திக்குளம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தேவியப்பட்டினம், அதைத் தொடர்ந்து தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இந்த இடங்களுக்கு நமக்கு வந்து மிக தீவிரமான மழை பொழிவுகள் வரும் நாட்களில் உண்டு. இப்போ உங்களுக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கலாம், பகல் நேரங்களில் வெயில் வரலாம். ஆனால் இனி வரும் நாட்களில் மறுபடியும் ஒரு மழை தொடங்க போகுதுங்கிறத ஒரு முன்னெச்சரிக்கையாக வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். கனமழை கண்டிப்பாக இருக்குது. டெல்டா மாவட்டத்திலையும் கனமழை உண்டு. தென் மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் உறுதியான கனமழை இருக்குது. ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா விளாத்திக்குளம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடியினுடைய வடக்கு பகுதிகள், அதைத் தொடர்ந்து ஒட்டப்பிடாரம், காயல்பட்டினம் பகுதிகள், தூத்துக்குடியினுடைய தெற்கு பகுதிகள், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசிரேத்து, சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மீண்டும் ஒரு மிதமானது முதல் கனமழைங்கிறது வரக்கூடிய இந்த டிசம்பர் இறுதி நாளில் நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் கண்டிப்பாக நூறு சதவீதம் மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது உறுதியாக பதிவாகிறோம். இந்த மிக கனமழையெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்குமான்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நமக்கு தென் மாவட்டத்தில் இந்த பகுதிகளுக்கு மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. அந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மிக கனமழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், தென்காசி போகிற வழிகள், அம்பாசமுத்திரத்திலேருந்து தென்காசி போகிற வழிகளுக்கு கண்டிப்பாக மிக கனமழை இருக்குது. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் முதல் தென்காசி நகரப்பதி நகர பகுதிகள் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட இடங்களில் நமக்கு மிக கனமழைங்கிறது வரக்கூடிய நாட்களில் உறுதியாக இருக்குங்கிறதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே வாங்க. ஒரு ஒரு பகுதியாக நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எந்தெந்த பகுதிகளில் எப்போ உங்களுக்கு கனமழைங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வங்கக்கடலில் ஒரு புயல் சின்னங்கள், அரபிக்கடலில் புயல் சின்னங்கள், எத்தனை புயல் சின்னங்கள் உருவானாலும் எந்தெந்த மாவட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு எதனால் பயன்பெறுமா அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும். கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கு பயன்பெறும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கனமழை அப்படிங்கிறது தீவிரம் அடையும். கண்டிப்பாக தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் அடுத்தடுத்து வரும் நாட்களில் மிதமானது முதல் கனமழை. இப்போது நமக்கு விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூரில் மிதமானது முதல் கனமழையும், மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் இருக்கும். தேனி மற்றும் தென்காசியில் அவ்வப்போது மிதமான மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பாருங்க. மலை பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை. கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லரில் கனமழையும், மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் கோயம்புத்தூரில் எதிர்பாருங்க. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை. அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இந்த இடத்துல நமக்கு வந்து கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்குது நண்பர்களே. இப்போ தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதிகளும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறோம். வரக்கூடிய ஆபத்துகள்லேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். இந்த அரபிக்கடலில் புயல்னு ஒன்று சொல்கிறாங்க ப்ரோ, அது என்ன ப்ரோ, நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வருமா இல்லை அப்படியே நம்ம கேரளா கர்நாடகாவை நோக்கி போகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா வரும் நாட்களில் அரபிக்கடல் பகுதிகள் பொறுத்த வரைக்கும் ஒரு புயல் சின்னம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். அதே போல் வங்கக்கடலிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரே நேரத்தில் இரண்டு விதமான புயல் சின்னங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று அரபிக்கடலில், இன்னொன்று வங்கக்கடலில். இந்த ரெமல் புயல் பொறுத்த வரைக்கும் எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா மிச்சங் புயல் சென்னைக்கு வந்தது, பெரிய வெள்ளத்தை கொடுத்தது. இந்த ரெமல் புயல் மறுபடியும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தை மிரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதையும் நம்ம தொடர்ந்து இந்த லைவ் செக்ஷனில் பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் தெரியப்படுத்திட்டே இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் புதிதாக வந்த நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இந்த உள் மாவட்டத்தில் ஒரு பக்கம் பனிப்பொழிவுலாம் பயங்கரமாக வந்துகிட்டு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இந்த பகுதிகளில் மழை என்னாச்சு, எங்களுக்கெல்லாம் மழையே சரியாக வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால்லேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்ததை பார்த்தோம். ஏன்னா உங்களுக்கு வந்து மிதமான மழை மட்டுமே இருக்கும். ஏற்கனவே நமக்கு மிச்சங் புயலில் நல்ல ஒரு மழை கிடச்சிது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில். உங்களுக்கெல்லாம் வந்து கூடுதல் மழையே கிடச்சாச்சு. இன்னும் நமக்கு மழை சரி வராத சரி வராத அல்லது சரியாக பெய்யாத பகுதிகளுக்கு மட்டுமே இந்த அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை தீவிரமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது டெல்டா மாவட்டத்தில் எங்களுக்கு வந்து நீர் பற்றாக்குறையாக இருக்குது, விவசாயத்துக்கு வந்து நீர் பற்றாக்குறையாக இருக்குது, அதனால் இங்கே விவசாயத்திற்கு அந்த மழை வந்து பூர்த்தி செய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக டெல்டா மாவட்டத்தில் வரக்கூடிய சுற்று மழை பொழிவுகள் தொடர்ந்து நமக்கு விவசாயிகள் எங்கெங்கெல்லாம் நமக்கு நீர் பற்றாக்குறையாக இருக்கோ அந்த இடங்களில் பரவலாக நமக்கு வந்து பூர்த்தி செய்ய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை பொழிவு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கலாம். இனி வரும் நாட்களில் உங்களுக்கு அந்த மிதமான மழைங்கிறது பெய்ய ஆரம்பித்து விடும். அப்போ நமக்கு எந்தெந்த இடத்துல நம்ம கனமழை, மிக கனமழை, மிக தீவிரமான மழை பொழிவு, புயல் சின்னங்கள்னால எந்த அளவிற்கு பாதிப்புகள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் இன்னமும் சில மாவட்டங்கள் மழை வராமல் தான் இருக்க போகுது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் இந்த மாவட்டத்தில் பனிப்பொழிவு மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அதாவது செவன்டீன் டிகிரி செல்சியஸ், பதினேழு டிகிரி செல்சியஸ் ஆக குறைஞ்சபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ எங்களுக்கெல்லாம் பனிப்பொழிவு ரொம்ப பயங்கரமாக இருக்குது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் செம பனிப்பொழிவு ரொம்ப பயங்கரமாக இருக்குது, ஆனால் எங்களுக்கு ஏன் இந்த மாதிரி மழையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருக்கீங்க. ஏன்னா இந்த மாவட்டங்களில் நமக்கு அடுத்து வரும் நாட்களில் பனிப்பொழிவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா எத்தனை டிகிரி செல்சியஸில் வந்து பதிவாக நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மழை வருமானால் உறுதியாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி அது தமிழ்நாட்டில் வந்து நமக்கு மிதமான மழைங்கிறது நிச்சயமாக வந்து பதிவாகாமல் போகாது. இப்போ எதன் காரணமாக தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் அந்த மிதமான மழை வந்து பதிவாகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தே ஆகணும். இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. இதன் காரணமாக தான் தமிழ்நாட்டில் சில மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கும் நாளைக்கும் வந்து மிதமான மழை இருக்கும். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் முடிந்து மீண்டுமாக அந்த கனமழை எச்சரிக்கை உறுதியாக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் விட்டு விட்டு பதிவாகும். அது இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை வருங்கிறது எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நமக்கு ரெயின்ஃபால் வேணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு புயல் சின்னங்களோ இல்லை ஒரு தாழ்வு பகுதியோ கரை கடந்தால் மட்டும்தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே நமக்கு விட்டு விட்டு மழை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நமக்கு எந்த தாழ்வு பகுதியும் தமிழ்நாட்டுக்கிட்ட நெருங்காததுனால உங்களுக்கு அந்த பகுதியான மிதமான மழை மட்டும் இருக்கும். டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் பரவலாக தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த மழை பொழிவு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரக்கூடிய ஆபத்துகள் குறித்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த மழை பொழிவுகள் இப்போ நமக்கு இல்லை, ஆனால் வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை உண்டு. இப்போ இருக்கக்கூடிய நேரங்களை வந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் வந்து நாளைக்கு மழை வரப்போகுதுன்னா இன்றைக்கி தான் வந்து அவசர அவசரமாக நீங்கள் வந்து தயார்படுத்துகிறீங்க. அப்படி இருக்காதீங்க. டெல்டா மாவட்டங்கள் எச்சரிக்கையாக இருங்க. கடலோர மாவட்டங்கள் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் நமக்கு ஏற்கனவே வெள்ளம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் மழை வராதுன்னு நினைக்காதீங்க. மறுபடியும் மழை காத்துக்கிட்டு இருக்குது. தென் மாவட்டத்தில் மறுபடியும் மழை காத்துக்கிட்டு இருக்குது. இப்போ நமக்கு வந்து மழை ஓய்வு கொடுக்குது அப்படின்னா அடுத்த மழை நம்ம எதிர்கொள்கிறதுக்கு நம்ம தயாராகிறதுக்கான நேரங்கள். அதனால் சீக்கிரமாக நீங்கள் வந்து தயார்படுத்திக் கொள்ளுங்கள். கடலோர மாவட்டங்கள் எல்லாருமே நீங்கள் தயார் நிலையில் இருக்கணும். எப்படிப்பட்ட மழை வந்தாலுமே தொடர்ந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்புகள் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரெமல் புயல் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் நமக்கு தமிழ்நாட்டில் வரக்கூடிய மழை பற்றி நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் ஊரில் நோ ரெயின்ஃபால், மழையே இல்லை, மழை குறைந்து விட்டது, இது வெயில் தான் வருகிறது, பகல் நேரங்களில் வெயில் தான் வருகிறதே தவிர எந்த ஒரு மழையுமே எங்களுக்கு வந்து வரவே மாட்டேங்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. இன்றைக்கு வந்து பகல் நேரங்களில் உங்களுக்கு வெயில் காணப்படலாம். நாளை முதல் பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிடும். டெல்டா மாவட்டத்தில் உறுதியான மழை இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து வரக்கூடிய இந்த கிறிஸ்மஸ் காலகட்டங்கள், அதே போல் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நாட்களிலும் பரவலாக நம்ம தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளுக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டனை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஒரு இரண்டு மூன்று பேர் தான் லைக் பண்ணுறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் லைக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம மழையும் பார்த்துடலாம் தமிழ்நாட்டில். வேகமாக உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் ஏதாவது இருந்தால் கொடுங்க ப்ரோன்னு வர கேட்டிருந்தீங்க. வாட்ஸ்அப் லிங்க் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.